முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி 11 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
புராரி குமரா குருபராயணம் வரோதய புராதன முராரி மருதன் புலோமசை சலாமிடு பலாஜனபராணி புரணாகும் அயிலாயுத நெடு.
வேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி 12 விளக்க உரை. நீ ராஜத மூன்று குணங்களில் ஒன்றான ராஜத குணம் அற்றவன். பி ராஜத ராஜத குணத்துக்கு எதிரான சத்வீக குணமுடையவன். அடியவர்களுக்கு வேண்டிய வரங்களை தருபவன். பரமேஸ்வரன் மனம் வருத்தம் இல்லாதவன். நீர் அமயம் நோய் நோய் இல்லாதவன். தலைவன் தர்ம நெறி அற்றவன். ஒழுங்கு நெறி அற்றவர்களுக்கும் தன்னிடம் சேராதினால் நன்னெறி பூண்டு ஒழுங்கி மனக்களிப்புடன் எப்பொழுதும் இருப்பவன். புறா மரங்களில் தோன்றி கலந்து வெளிப்பட்டு விளங்கும் பருத்த அடிமரத்தின் கீழ் திருவிடைக்கழியில் சனியத்துடன் விளங்குபவன். ஒளி வீசும் குமர மரங்களில் நிழலில் படர்ந்திருக்கும் திருத்தணிகை முதலிய சிரேஷமான மலை முதல் பூவலகங்களிலும் களிப்புடன் திரிந்து உலாவி வருகின்ற தோகை மயில் அது யாருடையது என வினாவினால் திரிபுரமறிந்த சிவபெருமானின் மைந்தா சிவகுருமூர்த்தியே என்று துதித்து வணங்கும் அடியவர்களுக்கு வேண்டிய வரங்களை நல்குபவன். பழம்பெரும் கடவுளான முரண் என்ற அரக்கனை கொன்றவருமான திருமாலின் மருமகன். பழங்களையே உண்டு வாழும் கிளி போன்ற இந்திராணியால் வணங்கப்படுபவன். இந்திரனுக்கு சரணாகதி அளித்த வேலாயுத கடவுள். நீண்ட பூமியின் கண் உள்ள மலைகளில் வாழும் வேடுவாரின் குலத்தில் சூரியனைப் போல் மாப்பிள்ளையாகி பேரழகன் வலிமை சாத்தித்தவன். போர் புரிவதை விளையாட்டாக செய்பவன். மலையான கிரௌஞ்சிதை அழித்தவன். தொந்தரவு செய்து வந்த சூரபத்மாவை கோடாரி போர் மார்பில் இரு கூறாக பிளந்தவன். நம்மையும் மகிழ்ச்சி அளிக்கும் ஆறுமுகப் பெருமான் செலுத்துகின்ற மயிலே அதுதான். வணக்கம். மீண்டும் இறுதி பகுதியான 12 சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.